என்னது, இந்த மூன்று செடியை உங்க வீட்டுல வளர்த்தா பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டுமா? என்னடா இது ஷாக்கிங்கா இருக்கு அப்படின்னு பாக்குறீங்களா? இந்த மூணு செடிகளை வந்து நீங்க வீட்டுல வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த மூணு செடியில இருக்கக்கூடிய குணாதிசயங்கள் வந்து பணத்தை அட்ராக்ட் பண்ணும், வெல்த்தை வந்து அட்ராக்ட் பண்ணும் அப்படின்னு சொல்றாங்க. அது என்னன்றதை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த மூன்று செடிகள் என்னன்றதை பார்த்துருவோம். முதல் செடி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜேட் பிளான்ட், அதாவது கிராசுலா ஓட்டா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மணி பிளான்ட்ன்றது ரொம்ப ரொம்ப ஒரு லக்கியான ஒரு பிளான்ட்டா பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுல இருக்கக்கூடிய குணாதிசயங்கள் இதை வளர்த்தாலே வீட்டுல பணம் கொட்டும் அப்படின்னு நிறைய பேர் வந்து சமூக வலைத்தளங்களை சொல்றதா இருக்கட்டும், இல்ல வந்து வளர்த்தவங்க வந்து என் வீட்டுல இது இது வளர்த்ததுனால என் வீட்டுல பணம் வந்துச்சுன்னு சொல்றதா இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே நம்ம அங்கங்கே கேள்விப்பட்டு தான் இருக்கோம். பட் இது வளர்த்தா பணம் வருதோ இல்லையோ, பட் நமக்கு ஒரு மன நிம்மதி கிடைக்கும். ஏன்னாக்கா பிளான்டிங் அண்ட் கார்டனிங்கிறது நம்ம வீட்டுல எல்லாருமே பண்ண மறுக்கிற ஒரு விஷயம், பண்ண தவிர்க்கிற ஒரு விஷயம். ஏன்னாக்கா நம்ம இன்னைக்கு ஓடிட்டு இருக்கக்கூடிய ஒரு பிஸி லைஃப்ல இதுக்கெல்லாம் எதுக்கு யார் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம் அப்படின்னு ஃபீல் பண்ற ஒரு சுச்சுவேஷன்ல இதை நீங்க வளர்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களோட மன நிம்மதிக்கு ஒரு வழியா இருக்கும். ரெண்டாவது முக்கியமான பிளான்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பச்சீரா அக்வாட்டிகா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பிளான்ட்டை நீங்க வளர்த்தீங்க அப்படின்னா இது வந்து கண்டிப்பா ஒரு தாவர வகை தான். ஸோ இதை நீங்க வந்து உங்க வீட்டுல வச்சு வளர்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பா.